இல்லை, ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் யாரும் டெம்பரவரியாக இல்லைங்க. அதாவது ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டவர்கள்லாம் அவங்க பர்மனெண்ட் ஆக மாட்டாங்க. எப்பவுமே ஒப்பந்த அடிப்படையில் வர்றவங்க அந்த அவங்களுக்கு வந்து இந்த கம்யூனல் ரொட்டேஷன் இருக்காது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்காது, ஏதோ ஒன்று வேலைக்கு எடுத்துருப்பாங்க. அவங்கள வந்து பர்மனெண்ட் பண்ண முடியாது. எம்ஆர்பியில் எடுத்து காத்துன்னு இருக்கிறவங்களை மட்டுமே இப்போ படிப்படியாக பர்மனெண்ட் பண்ணின்னு இருக்கிறோம். கோவிட் காலத்தில் எடுத்தவங்களை எல்லாருமே இப்போது எல்லாம் ஆல்மோஸ்ட் நர்சஸ் எல்லாமே செவிலியர்கள்லாம் பணி நிரந்தரம் பண்ணி முடிச்சிட்டோம். அது மாதிரி சுகாதார ஆய்வாளர்கள் அந்த மாதிரி எம்ஆர்பியில் எடுத்துட்டு பணி நிரந்தரம் செய்யப்படாமல் யாரும் இருக்கிறதா தெரியல. இருந்தாலும் நாளைக்கு அலுவலகத்தில் விசாரிச்சுட்டு அது மாதிரி இருந்தாங்கன்னா செய்து
சார், எம்ஆர்பி எப்போ சார் வைக்க போறீங்க? அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வச்சிருக்க எம்ஆர்பி அறிவிச்சாங்க.
1066 பணியிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகள் நிலுவை முடிவுக்கு வந்தோம்னா அவங்கள அந்த முடிவுகள் அறிவிக்கப்படும்.
சார், இப்ப தொடர்ந்து தமிழகத்துல வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல வந்து Annamalai உங்க மேல குற்றம் சாட்டி இருக்கிறாரு. நீங்க வந்து ஞானசேகரன் தரப்புல வந்து தொலைபேசியில வந்து தொடர்பு கொண்டதாகவும்.
இல்லை, முதல்ல நீங்கள் ஒன்று, அதாவது உங்கள் கேள்வியில் வந்து திருத்தங்க. Annamalai சொல்லியிருக்கிறது ஞானசேகரன் எங்களை எப்பவும் பேசினாருன்னு சொல்லலை, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எங்களை பேசினார் சொல்லியிருக்காரு. அவர் பேசுனதையாவது முழுமையாக கேட்டுக்குன்னு சொல்லுங்க. ஞானசேகரனுக்கும் எனக்குமான தொடர்பு எதுவும் இல்லைங்கிறது எல்லாருக்குமா தெரியும். இது வரைக்கும் அவன் எங்களை ஒரு தடவை கூட ஃபோனில் பேசினதில்லை. ஞானசேகரன் சைதை தொகுதியை சேர்ந்தவன், அந்த கோட்டூர் வட்டத்தை சேர்ந்தவன். நான் ஒரு முறை மழை வெள்ளத்துக்கு நானும் துணை மேயர் மகேஷ்குமாரும் அலுவலர்களும் போனப்ப காலை சிற்றுண்டியை வட்ட செயலாளர் வாங்கிட்டு வந்து அவன் வீட்டு வாசலில் சாப்பிட வச்சார். அப்போ என் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்ததை தவிர அவனுக்கு எனக்குமான எந்த தொடர்பும் இல்லை. அதுக்கப்புறம் இதை வந்து இவங்க பெருசாக்கினதுக்கு அப்புறம் இப்போ வழக்கில் வந்து சம்மந்தப்பட்ட அந்த உயர்நீதிமன்றமே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை அனுமதித்து அவங்க வந்து விசாரித்து முழுமையாக நடவடிக்கை எடுத்து குற்றவாளி யாருன்றதை கண்டுபிடிச்சி இப்போ ஒரு 30 வருஷம் குறையாமல் ஆயுள் தண்டனை பண்ணியிருக்காங்க. இதில் நீதிமன்றமே காவல்துறையின் நடவடிக்கையை பாராட்டியிருக்கு. இந்திய வரலாற்றிலேயே ஒரு இந்த குற்றச்சாட்டுக்கு ஒரே ஒரு 5 மாசத்துல நடவடிக்கை எடுத்திருப்பது என்பது இதுதான். இதில் அவர் Annamalai சொல்லி இருக்கிறதுங்கிறது இந்த சண்முகங்கிற வட்ட செயலாளர் எனக்கு ஃபோன் பண்ணதா சொல்லியிருக்கார். நான் இதுக்கு ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன்.